நாங்கள் இன்று இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்ததற்கான முக்கியமான காரணம், இலங்கையில் இன்று எல்லா விடயங்களுக்கும் டிஜிட்டல் என்ற பதத்தை பயன்படுத்தி நாங்கள் நவீன யுகத்துக்கு செல்கிறோம் என்ற ஒரு மாயை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மக்களும் டிஜிட்டல் என்ற வார்த்தையின் கீழ் மயங்கி பாம்புக்கு சங்கு ஊதுவது போல் அந்த மக்களும் அதற்கு தலையாய் சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நாங்கள் கதைக்கப் போகும் விடயம்தான் டிஜிட்டல் அடையாள அட்டை என்று கூறும் உயிரியல் தரவுகளை அடிப்படையாக கொண்ட அடையாள அட்டை தொடர்பாக. விசேடமாக கடந்த காலங்களில் அரசுகள், ரணில் விக்ரமசிங்க அரசு, மஹிந்த ராஜபக்ச அரசு, கோட்டாபய ராஜபக்ச உட்பட எல்லோரும் இந்த இலங்கை மக்களை ஒரு கண்காணிப்புக்குள் வைத்திருந்து அவர்களை அவர்களது நட நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தலில் வைத்திருப்பதற்காக கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த உயிரியல் தரவுகளை கொண்ட அடையாள அட்டை முறை என்பது அவசர அவசரமாக இந்தியாவிற்கு சென்று வந்த பின்னர் அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு இதை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முஸ்தீபு செய்திருக்கிறார்கள். அடுத்த மாதம் அளவில் அவசரமாக இதை நடைமுறைப்படுத்தவும் யோசித்திருக்கிறார்கள். ஆக இதன் பாதிப்பு என்ன என்பது தொடர்பாக மக்களை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பில் மக்கள் போராட்டம் முன்னணி ரீதியில் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். விசேடமாக அடையாள அட்டை என்பது ஒரு நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்தி அவர் யார், அவரது அடிப்படை தரவுகள் சேமித்து கொண்டு அவரை அடையாளப்படுத்துவதற்காக நாங்கள் பயன்படுத்தும் ஒரு அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டையை அவசரமாக இந்தியாவிற்கு, விசேடமாக இந்தியாவின் தொழில்நுட்ப தரவுகளை அடிப்படையாக கொண்ட பெங்களூர் நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. சுமார் இருபது பில்லியன் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும் இந்த மென்பொருள் இலங்கை அரசாங்கம் பத்து பில்லியன் ரூபாவையும் இந்திய அரசாங்கம் பத்து பில்லியன் ரூபாவையும் உதவித்தொகையாக வழங்கியிருக்கிறார்கள். எங்களுக்குள்ள ஒரே சந்தேகம், இந்த அடையாள அட்டை இலங்கை மக்களுக்கு தேவையெனில் ஏன் இலங்கையில் இவ்வாறான தொழில்நுட்ப த நிபுணர்கள் இல்லையா? இவ்வாறான மென்பொருளை இலங்கையில் உற்பத்தி செய்ய முடியாதா? இதை ஏன் இந்தியாவிற்கு வழங்க வேண்டும்? விசேடமாக இந்த இந்தியா உங்களுக்கு தெரியும், நாங்கள் பொருளாதார சிக்கல் இருந்த காலங்களில் துறைமுகத்தில் பெட்ரோலியம் நிரப்பிய கப்பல்களை இங்கு நாங்கள் இறக்க முடியாமல் தடுமாறி கொண்ட நேரத்திலும், மருந்து அடிப்படை மருந்து பொருட்கள் இல்லாமல் தடுமாறி கொண்ட நேரத்திலும் இந்தியா ஒரு நாளும் உதவியாக வழங்கவில்லை, கடனாகத்தான் வழங்கியது பல்வேறு மில்லியன் ரூபாய்களை. ஆனால் இந்த தரவுகளை வழங்குவதற்காக அவர்கள் சுமார் பத்து பில்லியன் ரூபாய்களை உதவியாக வழங்குகிறார்கள். ஏனென்றால் உதவியாக வழங்கினால்தான் இலங்கைக்கு மறுக்க முடியாமல் அதனை அவர்களுக்கு ஏற்றாற்போல் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, டெண்டர் முறைகளை பின்பற்றாமல் நேரடியாக அவர்களுக்கு வழங்கலாம். இதனுள்ள பிரதான தாக்கம் என்னவெனில், இந்தியா போன்ற நாடுகள் இந்த தரவுகளை எவ்வாறு பயன்படுத்தப் போகிறது? இந்தியாவின் ரோ நாங்கள் வீடுகளுக்கு வர தேவையில்லை, இந்த தரவுகள் அடிப்படையிலே எங்களை உளவு பார்ப்பதற்கு இலகுவாக இருக்கும். விசேடமாக எமது மக்களின் கண், முகம், விரல் அடையாளம் போன்றவற்றை நாங்கள் வழங்குவதூடாக அவர்கள் எங்கெங்கு நடக்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், என்ன கொள்வனவு செய்கிறார்கள் போன்ற தரவுகளை கண்காணிப்பதற்கு, இலங்கை மக்களை ஒரு தொடர் கண்காணிப்பில் வைத்திருப்பதற்கு இந்த அரசாங்கம் நினைக்கிறது நாங்கள் நினைக்கிறோம். விசேடமாக மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இதை கொண்டு வரும் பொழுது இதே அரசாங்கம் இதை எதிர்த்தது. ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த பொழுது எதிர்க்கவில்லை. இந்த எதிர்ப்பதற்கான காரணம் இலங்கை மக்களின் சுயாதீன தன்மையையும் அவர்களது தனிப்பட்ட விடயங்களையும் நாங்கள் கை வைக்கிறோம். ஆகவே ஒரு அரசு இலங்கை தனிப்பட்ட மக்களின் உரிமைகள் கை வைக்கக்கூடாது என்பதுதான் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். ஆனால் இந்த தரவுகளை சேர்ப்பதன் ஊடாக இவர்கள் எங்கு செல்கிறார்கள், எங்கு கொள்வனவு செய்கிறார்கள், யாருடன் பேசுகிறார்கள் போன்ற எல்லா தரவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் ஊடாக அரசு ஒரு மக்களை கண்காணிப்பில் வைத்திருந்து கொண்டு ஒரு அச்சுறுத்தல் வைத்திருக்க பார்க்கிறது. இந்த அரசிற்கு இவ்வாறான ஒரு மக்களை குற்றவாளியாக, அவர்கள் குற்றம் செய்ய போகிறார்கள், கொலை செய்ய போகிறார்கள், களவெடுக்கப் போகிறார்கள் என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து அவர்களை கண்காணிப்பதாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம். ஏனென்றால் இந்த அரசிற்கு அவ்வாறான ஒரு தார்மீக உரிமை இருப்பதாக நினைக்கவில்லை. ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று காலப்பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்களை மரண விசாரணையின்றி புதைத்த அரசாங்கம் எண்பத்தி ஏழிலும் அப்படித்தான், ரெண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதி வரையிலும் மக்களை இந்த அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தி கொன்றொழித்த, படுகொலை செய்யப்பட் செய்த அரசு தனது மக்களை குற்றவாளியாக முன்கூட்டியே தீர்மானித்து அவர்களை கண்காணிப்பதற்காக இந்த மென்பொருளை பயன்படுத்துவதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நிறைய பேர் கூறுகிறார்கள், நீங்கள் டிஜிட்டலுக்கு விருப்பம் இல்லையா? நாங்கள் விருப்பம், டிஜிட்டல் மாற்றத்திற்கு நாங்கள் விருப்பம். ஆனால் இந்த பதத்தின் ஊடாக எமது தனிப்பட்ட மக்களின் தரவுகளை கொள்ளையடிப்பதற்கு நாங்கள் எதிர்க்கிறோம். இன்று பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நினைக்கலாம், இது உங்கள் தரவுகளையும் கொள்ளையடிக்கப் போகிறார்கள் என்று. எங்கள் தரவுகளை அரசாங்கம் வைத்திருக்கிறது, அவர்களது கண்காணிப்பில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இன்று இந்த நாட்டு நாடு செல்லும் பொருளாதார சிக்கல், நாடு செல்லும் நிலையை பயன்படுத்தி நாளை பொதுமக்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஒரு நாளும் பாதைக்கு இறங்கி போராட்டம் செய்யாத மக்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது அவ்வாறானவர்களை இப்பொழுதே முக அடையாளங்களை வைத்து கண்டுபிடித்து அவர்கள் வீடு நோக்கி வந்து கைது செய்வதற்கான ஒரு ஒரு ஊடகமாக இந்த தரவுகளை இவர்கள் பயன்படுத்துகிறார் என்று நினைக்கிறோம். அது மட்டுமல்ல, வியாபார உலகத்தில் இந்த தரவுகளை பயன்படுத்தி கொண்டு எங்களது கொள்ளளவு தீர்மானங்களை எங்கள் மூலம் அழுத்தம் தெரிவித்து நாங்கள் என்ன கொள்வன செய்ய வேண்டும், என்ன கொள்வன செய்யக்கூடாது என்பது போன்ற அழுத்தங்களை ஊடகத்தூடாக எங்களுக்கு வழங்கலாம். அது மட்டுமல்ல, இவர் கூறும் இன்னொரு விடயம்தான், இந்த தரவுகளை பயன்படுத்தி கொண்டு சரியான தீர்மானம் எடுக்கலாம், கொள்ளையிடுவதை தடுக்கலாம், மறைத்து வைத்த பொருட்களை கண்டுபிடிக்கலாம் என்று. ஆனால் இன்று வரையில் இந்த அரிசி தேவை எங்களது மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனாலும் டக்ளஸ் டட்லி அவர்களிடம் இருக்கிற அரிசி எவ்வளவு என்று தெரிந்திருந்தும் அதை எடுக்காத இந்த அரசாங்கம் வெட் வரி வஞ்சனை செய்தவர்கள் எவர்கள் என்று கண்டுபிடிக்க முடியாத அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் வரி ஏய்ப்பு செய்த மக்களை வசதியான நபர்களை கண்டுபிடிக்காத அரசாங்கம் இந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு சாதாரண மக்களை தான் தொடர்ந்தும் துன்புறுத்தப் போகிறார்கள் என்பது மிகவும் உறுதி. ஆகவே இவ்வாறான தகவல்களை தரவுகளை அடிப்படையாக கொண்டு இந்திய அரசாங்கத்துக்கு வழங்கப் போகும் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்று கூறும் உயிரியல் தரவுகளை வைத்துக்கொண்டு தயாரிக்கப் போகும் இந்த அடையாள அட்டையை நாங்கள் எதிர்க்கிறோம். இன்று நாங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது தகவல்களை மட்டும் தான் எடுக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் இந்த தரவுகளை வைத்துக்கொண்டு சாதாரண பொதுமக்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களது ஜனநாயக உரிமைகளை ஜனநாயக உரிமைகள் என்று பார்க்கும் பொழுது இந்த அரசுக்கு செய்யும் செயற்பாடுகள் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்குமா என்றால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகளை கூடிய மட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அடக்குமுறை செய்வதற்காக இந்த உயிரியல் ரீதியான தரவுகளை பயன்படுத்தலாம். விசேடமாக உங்களுக்கு தெரியும், இன்று முன்னாள் போலீஸ் அம அமைச்சர் டிரான் அலஸை கைது செய்வதற்காக நாங்கள் அரசு ஈடுபடும் பொழுது அவர்கள் முன்கூட்டியே நீதிமன்றம் செய்து சென்று அந்த நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாதாரண ஒரு நபருக்கு அவ்வாறு முடியுமா? இலங்கையில் நீதி எல்லோருக்கும் சமம் என்று கூறினாலும் வசதியானவர்களுக்கு ஒரு மாதிரியும் வசதியற்றவர்களுக்கு ஒரு மாதிரியும் தான் நடைபெறுகிறது. ஆகவே இந்த தரவுகளை சேர்க்கும் பொழுதும் இந்த தரவுகள் வசதியானவர்களுக்கு தாக்கம் செலுத்தாமல் வசதி அற்ற தொழிலாளர் வர்க்கத்தை தான் இது மிகவும் தாக்கம் செய்ய போகிறது. ஆகவே மக்கள் போராட்ட முன்னணி என்ற ரீதியில் நாங்கள் இதை வன்மையாக எதிர்க்கிறோம். இது தொடர்பான தொடர் ஆய்வுகளையும் கலந்துரையாடல்கள் செய்வதற்கு முன் முயற்சிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அடுத்த மாதம் அளவில் செய்ய இருக்கும் இந்த உயிரியல் தகவல் அடங்கிய அடையாள அட்டை முறையை இந்த அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய முற்போக்கு சக்திகள் என்று கூறிக்கொள்ளும் லிபரல் அரசியல்வாதிகள் என்று கூறிக்கொள்வோம், நீங்களும் இதை உடன்படுகிறீர்களா? இந்த மக்களின் அடிப்படை உரிமைகளை பெற்று கண்காணிப்பில் வைப்பதற்கு நீங்கள் உடன்படுகிறீர்களா? ஒரு காலத்தில் அரசிற்கு வரும் முன்னர் இது தனிப்பட்ட மனித உரிமை, இதற்கு எதிராக போராடிய உங்களது குரல் எங்கே? நீங்கள் இது தொடர்பாக உங்களோட கருத்துக்களை என்னை முன்வைக்கிறீர்கள். விசேடமாக பிரதமர் அருணி அமரசூரிய நாங்கள் கேட்கிறோம், தனிப்பட்ட மக்களின் உரிமைகள் தொடர்பாக செயற்பட்ட உங்களது கருத்து இது தொடர்பாக எவ்வாறு இருக்கிறது? அது மட்டுமல்ல, இந்த மனித உரிமைகள் தொடர்பாக செயற்பட்ட இந்த அரசாங்கத்தை வருவதற்காக கடந்த காலங்களில் பல்வேறு வகையில் ஒத்துழைப்பு வழங்கிய முற்போக்கு சக்திகள் என்று கூறிக்கொண்டும் எங்களது நண்பர்கள் உங்கள் நம்ம நாங்கள் கேட்கிறோம், இவ்வாறான அடையாள அட்டை என்ற போர்வையில் தனிநபரின் தரவுகளை எடுத்து தனிநபரை தொடர் கண்காணிப்பில் வைத்திருந்து ஒரு அரசு அந்த நாட்டு மக்களை எந்த நேரமும் அச்சுறுத்தும் செயற்பாடுகள் வைத்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமா? விசேடமாக இந்த அச்சுறுத்தும் செயற்பாடுகள் வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நடைபெற்றன. யுத்த காலங்களிலும் யுத்தத்துக்கு முன்னரும் யுத்தத்துக்கு பின்னரும் இன்றும் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் இந்த கண்காணிப்பு கீழ் வைத்திருந்து தொடர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் அரசியல்வாதிகள் இது தொடர்பாக மௌனம் சாதிப்பது ஏன்? அது மட்டுமல்ல, இன்று மலையகத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இன்று உரிமை ரீதியாக இருக்கலாம், இன்று ஒரு எழுச்சி பெற்றுக்கொண்டு மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த அரசாங்கம் கூறிய உறுதிமொழிகளை நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறு வகையில் அவர்கள் முன்னெழுந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை அடக்கவும் இந்த தரவுகளை பெற்றுக்கொண்டு எழுந்து வந்து தங்களது உரிமைக்காக குரல் கொடுப்பதை தடுப்பதற்காகவும் இதை அவர்கள் பயன்படுத்தலாம். ஆகவே ஒட்டுமொத்தமாக இலங்கை சமூகத்தினருக்கு தாக்கம் ஏற்படும். ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களாக இருக்கலாம், ஒத்துழைப்பு வழங்காதவர்களாக இருக்கலாம், இன்னும் நாங்கள் இந்த சமூக செயற்பாடுகள் மௌனியாக இருப்பவர்களாக இருக்கலாம், இதற்கு எதிராக குரல் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உயிரியல் தரவுகளை பெற்றுக்கொள்ளும் இந்த அடையாள அட்டைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். விசேடமாக எமது இலங்கையில் இது தொடர்பாக தகவல் தொழில்நுட்பவியலாளர்கள் பல்வேறு வகையில் இருக்கிறார்கள். நாங்கள் அனுரகுமார அரசாங்கம் கூறியது, நாங்கள் இலங்கை மக்களை தகவல் தொழில்நுட்ப துறையில் நிபுணத்துவம் பெற்று வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவில் நாங்கள் மாற்றுவோம் என்று. ஆனால் இன்று என்ன நடக்கிறது? இலங்கையில் இருக்கக்கூடிய திறமை வாய்ந்த தகவல் தொழில்நுட்பவியலாளர்கள் இருந்தும் இந்த மென்பொருளை இந்தியாவிலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் ஒரு பயங்கரமான விடயம். ஆகவே இலங்கைக்குள்ளே தயாரிக்கக்கூடிய இவ்வாறான விடயங்கள் இருந்தாலும் இதை நாங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணி என்ற தொடர் ரீதியில் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இதற்கான விழிப்புணர்வுகளையும் எதிர்ப்பு எதிர்ப்பு செயற்பாடுகளையும் மேற்கொண்டு வருவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.